ஆனா திருநங்கை பிரச்சனைகளுக்கு வர்றதில்ல. ஒரு வேலைவாய்ப்பு சார்ந்து வர்றதில்ல. ஒரு இடஒதுக்கீடு பத்தி பேச வர்றதில்ல. எதுக்குமே வராம தலைவிகள் இப்ப இருக்கிறது வந்து வந்து ஒரு அது ஒரு தேவையில்லாத ஒண்ணா ஆயிடுச்சுல்ல.
அது கரெக்ட்டா கைடன்ஸ் பண்றதும் இவங்க தான்.
அதுல நான் ஆமா.
ஆனா, இந்த விஷயத்துல கைடன்ஸ் பண்றவங்க வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிக்காம இருக்காங்க அப்படின்றது தான் நீங்க பிரச்சனைன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா. நான் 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 அதுல அமைதியா இருந்தேன் நேத்து. நேத்து என்ன ஆச்சுன்னா, எனக்கே ஆயிடுச்சு. உலகம் எத நோக்கியோ போயிட்டு இருக்கு. அது என்ன ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்கணுமா? யாசகம் கேட்கணும், இல்ல செக்ஸ் ஒர்க் பண்ணணும், இல்ல உங்க ஜமாத் சிஸ்டம்ன்ற அந்த கூட்டத்துல உட்கார்ந்து பணத்த இறைச்சு கைய தட்டிட்டு அமர்க்களம் பண்ணிட்டு இருக்கணும். அத தாண்டி எவ்வளோ விஷயம் இருக்கு. எவ்வளோ விஷயம் இருக்கு. இப்ப சென்னை திருநங்கைகளாலும் சரி, எல்லாருக்குமே தான் சொல்றேன். அத தாண்டி நெறைய விஷயங்கள் இருக்கு. அண்ட் மெயின் திங் இப்போ ஹானஸ்ட்டா நான் சொல்லணும்னா சென்னை திருநங்கை தலைவிகள் இப்ப நெறைய மாறியிருக்காங்க. மாறி இருக்கு. நெறைய விஷயங்கள் மாறியிருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 2 தலைவிகள் சேர்ந்து பிசிக்கலி சேலஞ்ச் திருநங்கைகளுக்கு அந்த 3 சக்கர வண்டி வாங்கி குடுத்துருக்காங்க. டைலர் மிஷின் வாங்கி குடுத்துருக்காங்க. இப்ப நெறைய எதனா விஷயமா உனக்கு எதனா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுமா, ஒரு குறிப்பிட்ட சொற்ப அமௌண்ட்டா எல்லாரும் ஷேர் பண்ணி போட்டு தரோம். நீ செய். நாங்க பார்த்துக்கிறோம். ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஷாப் வைக்கணும்னா கூட சொல்லு. கார்ப்பரேஷன்ல போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்து அங்க ஒரு கடைய போட்டு, நீ பொழ அப்படின்னு மாறி இருக்கு. நீங்க அதுல திரும்பியும் சாதி ஒண்ண புகுத்துறீங்க. சாதியல் ரீதியா அவங்க என்ன இறைச்சி சாப்பிட்டா உனக்கு என்ன?
இறைச்சி சாப்பிடுறது தவறான விஷயமா?
அது தனி மனித சுதந்திரம். அத நீ எப்படி நீ கேட்ப? அதுல வேற கத்திக்கிட்டு பேசுறது. அவங்க பாட்டுக்கு கூவாத்து தண்ணி குடுத்தீங்க, நீங்க மாட்டுக்கறி தின்னீங்க, கூட்டம் சென்னை.